அன்புலத்துக்கு வேண்டி அப்படியா
என்ன எல்லாரும் படுத்துட்டீங்க?
இல்ல உன்னைய பார்க்காம
எந்திரிச்சாதான் எனக்கு கிளம்பும், ஆர்வம் கிளம்பும்.
என்ன வந்திருக்கேனா?
என்ன எந்திரிக்கணுங்கிற?
அவங்கள எந்திரிக்க சொல்றேங்க.
பனி நேரத்துல போய் சொல்லலாமா நீ?
இல்ல இல்ல, பனி நேரத்துல எங்களை எல்லாம் பார்த்தாதான் அவங்களுக்கு எல்லாம் ஒரு உற்சாகம் உண்டாகும்.
என்ன
அப்புறம் எதுக்கு இவ்வளவு இதெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன் நான்? என்ன சும்மா சும்மா தரைய பார்த்துட்டு போவா இவ்வளவு இதெல்லாம் போட்டுட்டு வந்திருக்கேன்?
பெண்களுக்கு பெண்களுக்கு உற்சாகம், அது ஆண் பிள்ளைங்களுக்கு தான் உற்சாகம். உங்களை கண்டா
இல்ல ஆண்கள் வர்க்கத்தையே காணாம். இந்த ஊர்ல ஆண்களுக்கு பஞ்சம்னு நினைக்கிறேன்.
சரி, ஓ நேரம் என்ன பண்றது, எங்கேயாவது பார்த்துக்க, வேற வழி இல்லை.
ஏமா கோகிலா, நகை கடத்துக்கு வச்சிருக்கியா?
என்னங்க? யார் நானா?
இவ்வளவு நகையை போட்டு வந்திருக்கிய, காட்டுக்கு போறிய, இவ்வளவு நகையை போட்டு போனா திருடை வந்து திருடிட மாட்டாரால?
நாங்க காட்டுக்கு போறோம். வந்தா என்ன பண்ணணும்?
வந்தா பாவாடை தூக்கி மூஞ்சிய பொத்திக்க.
காட்டுக்கு போறதுக்கு இவ்வளவு நகையா உனக்கு?
நாங்க காட்டுக்கு காவலுக்கு போறோம். நாங்க எப்பவுமே இப்படித்தான் இருப்போம் அப்படின்னு நான் சொல்லுவேன், நீங்க நம்பணும்.
சரிம்மா. வள வளன்னு பேசுனா வாய்க்கு
வல்ல வல்லன்னு பேசினா வாய் கேடு, வருஷம் ஒரு பிள்ளை பெத்தா நான் சேர்த்து வச்ச பணத்துக்கு கேடு. அதனால சுல்லுன்னு சுருக்கு நச்சு நறுக்கு நம்ம வந்த வேலைக்கு போயிட்டே இருப்போங்கிறேன்.
டே அப்பா,
கரிசல் காட்டு பெண்ணே என்னவனை கண்டாயா?
ஆ கரிச காட்டு பெண்ணே, நீ அவரை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? என் இருவிழி நடுவெளியில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
ஓ,
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கரிசல் காட்டு பெண்ணே என்னவன்
நீ அவரை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என்னவனை கண்டாயா? ஒரு முறை பார்த்தால் உயிர் வரை வேர்த்தேன். அசைவத்தில் ஆசை அதிகம் என்னை தின்றானே.
ஓ, அவர் முகம் பார்த்த
நிமிஷங்கள் எல்லாம் அவன் வருவான் என்று காத்திருந்தேன். அவன் மல்லிகை உதடுகள் பிடிக்கும், அவன் மார்பின் முடிகள் பிடிக்கும், ஐயோ சந்தன நிறமோ பிடிக்கும், கொஞ்சம் சாகின்ற நடையும் பிடிக்கும். என் அவனுக்கு மட்டும் யானை பலத்தில் ஏடு வளர்ந்தாச்சே.
ஓ ஓ,
அவன் ஒரு விரல் தீண்டி நொறுங்கிடவே நான் உயிரை வளர்த்தேனே.
கரிச காட்டு பெண்ணே, நீ அவரை கண்டாயா?
கவிதை பேசும் கண்ணே என் அவனை கண்டாயா? தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே தாமரை பெண்ணே, காதலன் வருவான் காத்திடு. உன் கைகளில் வளையவன் காதினில் ஐங்கரை பெண்ணை காத்திடு. வருஷங்கள் எல்லாம் நிமிஷங்களாக அவன் வருவான் என்று காத்திருந்தேன். அவன் குரல் கேட்கும் திசைகளில் எல்லாம் புது புது கோலம் போட்டு வைத்தேன். என் தாவணி வயதுகள் போற்றி ஒரு ஆயிரம் வளர்ப்பிறையாச்சே. இந்த ராட்சசன் ஏன் வரவில்லை? இந்த பூங்குடம் சாய்ந்திடவில்லை. என் இருபது மோகும் எழுபது மாகும் அவனை விட மாட்டேன். என் மடியில் ஒரு நாள் தலை வைத்து தூங்கும் அழகை நான் பார்த்தேன்.
காட்டு பெண்ணி
என் அவனை கண்டாயா?
குயில் பாடும் பெண்ணே பெண்ணே.
கவிதை பேசும் கண்ணே, என் அவனை கண்டாயா? என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
ஓ
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா? கொஞ்சம் கனவு கொடுத்தவன் என் தூக்கம் திருடி சென்றான். என்னை தன்னில் இணைத்தவன் இன்று ஏனோ தனியே சென்றான். என் இருவிழி நடுவினில் இருப்பவன் எவனோ அவனை கண்டாயா?
ஓ
என் இருதய நரம்பினை அறுத்தவன் எவனோ அவனை கண்டாயா?
ஓ நரச காட்டு பெண்ணே நீ அவனை கண்டாயா?
என் அவனை கண்டாயா? கவிதை பேசும் கண்ணே. அதனால இந்த இடத்துக்கு நான் மட்டும் வந்தா பத்தாது, என்னை காட்டிலும் பேர் அழகி.
நீங்க வர வர நீங்க வர வர ரொம்ப அழகா பாடுறீங்க. எப்படி
வெளியே சொல்லாதீங்க.
ஆள் நல்லா இருப்பாளாமா?
யாரு?
உன்னை மாதிரி சிவப்பா இருப்பாளா?
அடடா, செஞ்சு வச்ச பொற்சிலை, செஞ்சு வச்ச பொற்சிலை.
என்ன சிலை?
நான் வந்து தப்பா தவறா பேச மாட்டேன்.
ஆஹா, ஏமா ஏமா நீ சொன்னது மாரியே இருக்குமா?
என்னங்க அதெல்லாம் அப்படி இருக்குமான்னு எனக்கு தெரியாது. பட் இருந்தாலும் இருக்கட்டும்.
இல்லம்மா
நான் வந்துட்டு இந்த இடத்துக்கு என்னை காட்டிலும் பேர் அழகி உங்களுக்காக உங்களுக்காகவே செதுக்கி வச்ச.
வேணாம், உன்னைய பார்த்துட்டு இருந்தாலே ஒரு சட்டி கூழு குடிச்சிடலாம்.
ஏமா
சோறு சாப்பிடலாம்ல, எதில் போட்டு சாப்பிட போறீங்க?
எதுக்கு?
ஏமா, உன் தங்கச்சி ஒன்னே மாதிரியே இருப்பா.
லேசா பச்சை மிளகா.
சரி, அவளை பாருங்க. அடுத்து.